நம்ம பனையேறி மாப்பிள்ளைக்கு தண்ணி கொண்டு போகிறோம். ஆமாம், பனை சீவிக்கிட்டு இருக்காரு மாப்பிள்ளை. அவர் நம்ம தாகத்துக்கு பயணி கொடுக்காரு, நம்ம தாகத்துக்கு தண்ணி கொடுக்கணும்ல. காற்று பயங்கரமாக அடிக்கி. அந்த காற்றுலையும் பனை சீவிக்கிட்டு இருக்காரு மாப்பிள்ளை. மழை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். மழை வந்தால் ஜோலி முடிஞ்சுது. பாருங்க. ஏ மாப்பிள்ளை எங்கே இருக்காருன்னு தெரியலையா? எந்த பனையில் தேடுறது மாப்பிள்ளையா? ஏ மாப்பிள்ளை, அங்கிட்டு சவுண்டு கேட்குது. மாமோய் அப்படின்ன மாதிரி தான் இருக்கு. மாப்பிள்ளை, மச்சான் தண்ணி கொண்டு வரோம்லே. தண்ணி குடி தெம்பா ஏறு. பொடி நடையா போறவரே மாப்பிள்ளைக்கு தண்ணி கொடுக்க வந்தானே உங்க மச்சான். மாப்பிள்ளை, என்ன ரொம்ப டயர்டாகி இருக்க போல. எத்தனை பனை ஏறி இருக்கா இது வரைக்கும்? 12 பனை ஏறி இருக்கியா? இன்னும் 18 பனை இருக்கா? ஷே, பாருங்க மக்களை, மாப்பிள்ளை பாடா படுறாரு. நம்ம ஒரு பனை ஏறிட்டு இறங்கல உங்கள் உடம்பு டயர்டாயிருது. 12 பனை ஏறி இருக்காரு, இன்னும் 18 பனை இருக்குது. பாருங்க, இந்த பனையிலேருந்து இந்த பனை தாவுறாரு. ஆமாம், இது வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் சின்ன வயசில் இப்படி ஏறி இருக்கேன், இப்போ ஏற முடியல. எல்லாம் ஒரு வயசு தானே, அதெல்லாம் டச்சு இருந்துகிட்டே இருக்கணும். டச்சு விட்டு போச்சுன்னா எல்லாமே கையை விட்டு போயிடும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி தான். ஏறும்போது இந்த பனையில் ஏறினார், இப்போ இந்த பனைக்கு வந்துட்டார். அந்த பனையிலேருந்து இந்த பனை தாவியாச்சு. இந்த பனையில அந்த பனை தாவலாம் பார்த்தா கொஞ்சம் தூரமாக இருக்குது, வேண்டாம். ரிஸ்க் எடுத்தோம்னா நம்மளுக்கு ரிஸ்க் எடுத்தால் ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தாலும் வேண்டாம். நம்மளுக்கு உயிர் முக்கியம்ல. மாப்பிள்ளை இப்போ ஒரு வித்தை காமிக்க போகிறார் பாருங்க. மேலேருந்து மச்சானுக்கு சீவி கீழே அப்படியே போடுவார் பாருங்க. நொங்கு மாப்பிள்ளைகிட்ட நம்ம நொங்கு கேட்டிருக்கோம்.
பாருங்க மக்களே, மண்ணு படாமல் மேலே இருந்து கீழே வந்திருக்கு பாருங்க. இதான் மாப்பிள்ளை ஸ்டைலு. யாரெல்லாம் இப்படி முடியுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் முடியும்னு. ரெண்டாவது நொங்கு எவ்வளோ தூரத்துலேருந்து வருதுன்னு பாருங்க. 1 2 மூணாவது நொங்கு மாப்பிள்ளை சீவிக்கிட்டு இருக்காரு. 4 கண்ணா பாருங்க மக்களே, 4 கண்ணு. சரி மாப்பிள்ளை, உன் வேலையை பாரு மாப்பிள்ளை, மச்சானுக்கு போதும். வா, இன்னும் 18 பணம் செய்ய வேண்டியிருக்கு. உனக்கு மச்சானால் ஹெல்ப் பண்ண முடியல. மக்களே, ஜிம்முக்கு யாரும் போகாதீங்க, வாங்க ஆளுக்கு ஒரு பனை செய்வுங்க. உடம்பே ஜிம்மு மாதிரி தான். பாருங்க மாப்பிள்ளை உடம்பு பார்த்தீங்களா, அடி படிக்கட்டு மாதிரி இருக்கும். ஜிம்முக்கே போகாத உடம்பு இதான் பனையேறி உடம்பு, பார்த்துக்குங்க. நான் அவ்வளோ தண்ணி குடிச்சு வேலையை பாரு மாப்பிள்ளை. மச்சானால் தண்ணி தான் கொடுக்க முடியும். இன்னும் கொண்டு வருவா? சரி மச்சான் நொங்கு சாப்பிட்றேன்.
அதில் போக வேண்டியதானே இருந்து.
இல்லை மாப்பிள்ளை, கிளம்பியாச்சு ஊருக்கு, அவ்வளோதான். நொங்கு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். இன்னும் அடுத்து காமராஜர் பிறந்த நாளுக்கு வர வேண்டியிருக்கு. அன்னைக்கு வந்து சிறப்பாக பண்ணிடுவோம். ஜூலை 15 பனங்காட்டில் இருப்போம் நம்ம. இந்த நொங்கோடு முடிக்கிறோம். பாய் மக்களே.